வணக்கம், Mridhu Lotus உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சிறிய வகை தாமரை பற்றின வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதை எப்படி நட்டு வளர்த்தா நிறைய பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரோட வீடியோ, ஜெயசித்ரா கொண்டப்பநாயக்கன்பட்டி சேலம், அவங்களோட வீடியோஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ஃப்ளவரு. அவங்க வந்து ஃபஸ்ட்டு பட்டு வந்ததுலேருந்து எனக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவர் இப்படி தான் இருக்கும். இது வந்து அமெரிக்க மேலியா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஃபஸ்ட்டு ஃப்ளவர் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நம்ம வந்து முன்னாடியே கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லா கலராக இருக்கும். அடுத்தடுத்த ஃப்ளவர்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, நல்லா அடுக்கடுக்காக வந்திருக்கு பாருங்கள். இது பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா பெரிய ஃப்ளவராக வந்திருக்கு. நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி அவங்க நட்டு வளர்த்துருக்காங்க. அவங்களுக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி நடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுசாக பார்த்து எப்படி நடுறது அப்படிங்கிறத கரெக்டாக நட்டு வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். நம்ம ஆர்கானிக்காக வளர்க்கும்போது நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இதில் இருக்குன்னு. டப் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது திருப்பூரில் கிடைக்கிறதில்ல, சேலத்தில் மட்டும்தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த டப்பு நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தொட்டியை நம்ம சூஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இருக்குது பாருங்கள் அதில். எல்லா சிறிய வகை தாமரையிலையும் இந்த மாதிரி நம்மளால் பூக்கள் கொண்டு வர முடியும். அதுக்கு கரெக்டாக நம்ம என்ன உரம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுத்து நட்டு வைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய மொட்டாக இருக்கும்போதே நம்ம பறித்து எடுத்துட்டோம்னா இன்னுமே மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு அந்த செடிக்கு பார்த்திங்கன்னா எளிதாக இருக்கும். இவங்க டப் ஃபுல்லாக அப்படியே விட்டுருக்காங்க. இது தானாகவே விரியும். தானாக விரியும் போது பார்த்திங்கன்னா கலர் கொஞ்சம் கம்மியாக வந்துடும். நம்ம கொஞ்சம் அந்த பிங்க் இருக்கும்போதே ஓப்பன் பண்ணிடணும். இதில் எவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வயசுலேயே நம்ம கேட்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
இதில் நாலு பூ அவங்க பறித்து எடுத்துட்டாங்க. அது போக இருபத்தி ரெண்டு பூக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வச்சுருக்கிற தொட்டியை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது ஒரு மைக்ரோ பவுல் வெரைட்டி. மைக்ரோலேருந்து பவுல் வரைக்கும் நம்ம வந்து இந்த பூவை கொண்டு வரலாம். நல்லா மெச்சூர்ட் ஆயிடுச்சுன்னா பவுல் வரைக்கும் இந்த ஃப்ளவர் வந்து கொடுக்கும். நல்லா பெருசாக இருக்கும் சைஸு. இது பார்த்திங்கன்னா ஃப்ளோட்டிங் லீஃப்லேயே வந்த பட்டு இப்படி தான் இருக்கும் ஃப்ளவரு. இது நல்ல ஒரு dark colour micro bowl variety. பாருங்கள், இப்போ தான் இது மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு பத்து மொட்டுக்கள் வரைக்கும் இருக்குது. இன்னுமே பார்த்திங்கன்னா அது இலைக்கு மேலே வரலை. ஒன்று ரெண்டு பூக்கள் மட்டும்தான் இலைக்கு மேலே இருக்குது. இதில் பார்க்குறக்கு நமக்கு மொட்டுக்களே தெரியாது. அது போக பார்த்திங்கன்னா உள்ளேயும் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. இது ஒரு micro vareity அப்படிங்கிறதுனால இப்படி தான் இருக்கும். நல்லா உரம் கொடுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு மாதத்துக்கு இல்லை ஒரு வருஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்படியே பூத்துக்கிட்டு தான் இருக்கும். இது பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னு. இது ஏற்கனவே நான் வந்து ஒரு பேரலில் போட்டு இந்த அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. எனக்கு நிறைய பூக்கள் வந்துகிட்டே இருக்கிறதுனால இதில் எனக்கு டியூபர் கிடைக்கிறதே இல்லை. பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலர் micro vareity இது. இலைகள் இப்போ தான் நல்லா வர ஆரம்பிக்குது. இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்டாண்டிங் லீஃப் வந்ததுக்கு அப்புறமா வர மொட்டு தான் நல்லா வந்து உங்களுக்கு பெரிய ஃப்ளவராக கொடுக்கும். ஃப்ளோட்டிங் லீஃபில் வர்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நல்லா இலை விரிஞ்சதுக்கப்புறம் தான் மொட்டே உள்ளேருந்து வர ஸ்டார்ட் பண்ணும். நல்லா வெயில் கிடச்சிது அப்படின்னா ரெண்டும் சேர்ந்து வரும். பாருங்கள், இலை வந்து விரிஞ்சதுக்கப்புறம் கீழேருந்து வருது பாருங்கள் மொட்டு. இந்த மாதிரி நல்லா அகலமான தொட்டியில் தாங்க நம்ம நட்டு கொடுக்கணும். மைக்ரோ வெரைட்டியாக இருந்தாலும் அப்போ தான் நமக்கு பூ நிறைய கிடைக்கும். இந்த சின்ன தொட்டியில் நடுறது நட்டு எடுத்து வளர்த்து காமிச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம சின்ன தொட்டியில் நட்டு அதுக்கப்புறம் பெரிய தொட்டியில் எடுத்து வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் ஃப்ளவரிங் வரும். இது பாருங்கள், இது வந்து அஃபெக்ஷன் சிக்ஸ்டீன் இல்லை, ரோஸ் ஏஞ்சல். இது நம்ம முதல்ல வந்து ஒரு பிங்க் பார்த்துருப்போம், லைட் பிங்க்கு, அதுக்கப்புறம் டார்க்கு. இது பார்த்திங்கன்னா நல்லா பிங்க். இது ரோஸ் ஏஞ்சல் அப்படிங்கிற வெரைட்டி. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நம்ம பட்டு சாரிக்கெல்லாம் இதை வந்து நம்ம ஹேர் ஸ்டைலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி மைக்ரோ வெரைட்டிஸை. இதோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ரோஸ் கலர். அதனால தான் ரோஸ் ஏஞ்சல் அப்படின்னு இருக்குது. இதில் சென்டரில் ஒரு குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கிறது அது பெட்டல் தான். அது அது பார்த்திங்கன்னா உருண்டையாக இருக்கும், பச்சை கலரில் உருண்டையாக இருக்கும். அந்த சீட் பாடுக்கு மேலே பச்சை கலரில் உருண்டையாக இருக்கிறது வந்து பெட்டல்ஸ் தான், இதழ்கள் தான் அப்படி சுருண்டுக்கிட்டு இருக்கும். எல்லா லோட்டஸ்லேயும் இந்த மாதிரி இதழ்கள் வந்து வரும். பாருங்கள், இது ஒயிட் பஃப் அப்படிங்கிற இன்னொரு micro vareity.
நாம் இப்போது அமெரிக்க மேலியா வெரைட்டி எப்படி நம்ம நடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் டியூபர்ஸு. ஒரு சின்ன க்ரோத் கூட விட வேண்டியதில்லை. நம்ம இதில் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து நட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பெரிய டியூபரெல்லாம் எனக்கு வர்றதே கிடையாது, நிறைய பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் டியூபர் வந்திருக்குது. சேல் போடுற அளவுக்கு என்கிட்ட இப்போ அமெரிக்கா மேலேயே டியூபர்ஸ் இல்லை. இதை எப்படி நடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தொட்டியில் தான் அது இருந்துச்சு. இந்த தொட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடஞ்சி போச்சு. அதனால் வேற ஒரு தொட்டி மாற்றிட்டு நம்ம நட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் இருக்கிற தண்ணி மீன் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். நான் போட்டிருக்கிறது வந்து குளத்து மீனுங்க. கப்பீஸ் போட்டிங்க டப்புக்கு அப்படின்னா எல்லாமே செத்து போயிடும், நம்ம மெயின்டைனும் பண்ண முடியாது. அதனால் ஏரி குளத்துல இருக்கிற மீனை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணி மீன் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு இந்த டப்பையும் எடுத்துடலாம். வேற ஒரு டப் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஒரு டப்பு தான் நம்ம போட போகிறோம். இதுவும் அதே அளவு தான் இருக்குது. உரம் நான் எடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கிய மாட்டு சாண உரம், சாம்பல் ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஏன்னா மைக்ரோ அப்படின்னு வெரைட்டிஸ் அப்படிங்கும்போது நம்ம நல்லா சளிச்சு எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். பாருங்கள், இதில் முதல்ல அந்த உரத்தை கொட்டிடலாம். டப்பில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உரம் வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொடுத்தாவே போதும். இது ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட பூத்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதுவுமே மறுபடி கொடுக்க வேண்டியதில்லை. அடிக்கடி பதினஞ்சு நாளைக்கு ஒரு காலில் எந்த உரமும் கொடுக்க வேண்டியதில்லை. இது பார்த்திங்கன்னா பழைய சேறு, இதுலேயே உரம் இருக்கும். அதனால தான் நான் வந்து கம்மியாக கொடுத்துருக்கேன். இதை அப்படியே எடுத்து போட்டு நம்ம நட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்டாக நட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி ரவுண்டாக நட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கிடைக்கும், தொட்டி நிறைய பூக்கள் வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக நடுறது. இந்த பழைய தண்ணியை நம்ம எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாம். இதுலேயே மீன் இருக்குது. புதுசாக நம்ம தண்ணி விடுறது அப்படின்னாலும் நம்ம விட்டுக்கலாம். நான் பழைய தண்ணியை விட்டுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நடணும். அப்போ தான் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். உங்களுக்கு தாமரை கிழங்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த அளவுக்கு அகலமான தொட்டியில் நம்ம தாமரை செடியை நட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பூக்கள் கிடைக்கும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.